பத்ர் யுத்தம் இஸ்லாத்தின் வரலாற்றிலே முதல் முதலாக நடைபெற்ற அசத்தியத்திற்கும் சத்தியத்திற்கும் எதிரான ஒரு போர். அந்த போரிலே கலந்து கொள்வதற்கு பல நபர்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் அது திடீரென்று ஏற்பட்ட போர். அது பல மூத்த சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். சில வாலிபர்கள், சில சிறுவர்களும் கூட அதில் கலந்து கொண்டார்கள். வரலாற்றில் வருகிறது, சின்ன பிள்ளைகள் கூட ஆர்வத்தோடு நானும் வருவேன் நானும் வருவேன் என்று வெளியிலே கடை வீதிக்கு போனால் எப்படி பெற்றோர்கள் இந்த கையை பிடித்துக் கொண்டு வருமோ அப்படி போர்க்களத்திற்கும் நானும் வருவேன் நானும் வருவேன் என்று சண்டை. முஆத், முஅவ்வித் இரண்டு சஹாபாக்கள், இருவருமே அஃப்ராவுடைய மகன்கள். இப்னா அஃப்ரா என்றுதான் வரலாற்றிலே பெயர் பெற்றிருக்கிறார்கள். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. ரசூலுல்லாஹ்ட்ட போய் சண்டை போடுறாங்க. யார் ரசூலுல்லாஹ்? நான் தான் வருவேன். இவர் சொல்றாரு, இல்லை நான் தான் வருவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில மல்யுத்த போட்டி நடத்தி பார்ப்போம், யார் யாரை வீழ்த்துகிறாரோ அவரை அழைத்துக்கிட்டு போகலாம். மல்யுத்தம்னா சும்மா சின்ன பிள்ளைங்க விளையாடக்கூடிய குத்துச்சண்டை. ரெண்டு பேரும் மோதி கொள்கிறார்கள். முடிவிலே இவர் சொல்றார், நான் தான் அவரை அடிச்சேன் வீழ்த்தினேன். அவர் சொல்றார், நான் தான் அவரை வீழ்த்தினேன் அப்படின்னு. ரெண்டு பேருமே ஆக்ரோஷமாக, அதே நேரத்திலே சிறுவர்களுக்கே உரிய அந்த விளையாட்டுத்தனத்தோடு அவர்கள் பேசுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆச்சரியப்படுத்தியது, சந்தோஷப்படுத்தியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவருமே தான் நீங்கள் ஜெயித்தீர்கள், ரெண்டு பேருமே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரையும் கூட்டு போனாங்க. வரலாற்றில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் களத்திலே நிற்கிறார்கள். இந்த இருவரும் தான் நபியிடத்திலே, நபியின் நெருக்கமான சையதுனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு விசாரித்தது, போர்க்களத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம் சச்சா, இங்கே யார் அபூ ஜஹல் என்று எங்களுக்கு காட்டுங்கள். யார் சொல்றா? ஒரு பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல வயதிலே பெரியவர். அவரிடத்திலே சொல்கிறார்கள், இங்க யாரு அபூஜஹலுடைய மோ அபூஜஹல் முகத்தை நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை, அவர் யார் என்று நீங்கள் காட்டி கொடுங்களேன் அப்படின்றாங்க ரெண்டு பேரும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஆச்சரியம், எந்த பிள்ளைகள் எதுக்கு அவரை கேட்கறாங்க, ஏன் ஏன் கேட்குறீங்க எங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்டார்கள். அவங்க ரெண்டு பிள்ளைங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அபூஜஹல் எங்க நபிக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தான்னு கேள்விப்பட்டோம், பல்வேறு விதமான மன உளைச்சல், உடலால் நெருக்கடி கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று விவரம் அறிந்தோம். அவனை உண்டு இல்லைன்னு பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம் களத்துக்கு. இந்த போர்க்களத்துக்கு நாங்கள் வந்ததே அவனோடு நாங்கள் மல்லு கட்ட வேண்டும், அவனை நாங்கள் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் வந்திருக்கிறோம் என்று அந்த ரெண்டு பிள்ளைகளும் சொல்ல, அப்துல் ரஹ்மான் ஓஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேருடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய ஈமான், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்கக்கூடிய அந்த முஹப்பத்து எனக்கு ஆச்சரியப்படுத்திட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு குதிரையிலே வந்தான் அபூஜஹல். நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், பா அந்த வர்றான் ஒரு குதிரையில, அவன் தான் அபூஜஹல், நீங்க தேடினவன், இவன் தான் ரசூலுல்லாவுக்கு நோவு கொடுத்தவன் என்று சொல்லித்தான் முடித்தேன். ராஜா சொல்றான் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு, ராஜாளி பறவையை போன்று ரெண்டு பிள்ளைகளும் பாய்ந்து ஓடினார்கள். ஒருவர் போனார், அந்த வந்த குதிரையினுடைய காலை தரித்தார், அப்படியே குதிரை சரிந்தது. கீழே விழுந்தவுடன் அபூஜஹலை இன்னொருவர் போட்டார். ரெண்டு பேரும் மறுபடியும் போட்டி போட்டாங்களாமா. ரசூல்லா, ஏன் ரசூல்லா நான் தான் அபூஜஹலை கொன்னேன், இவரு சொன்னார் நான் தான் அபூஜஹலை கொன்னேன். ரெண்டு பேருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த விஷயத்தை சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டு பேரும் தான் அந்த விஷயத்தை சொன்னீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி தருவான் என்று அவரை பாரா பாராட்டியதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. நான் எதுக்கு சொல்றேன்னா, ஈமானிய உத்வேகத்தோடு சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் தான் இப்படி சிறுவர்கள், வயதிலே பெரியவர்கள், பெண்கள், வாலிபர்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் இறைப்பாதையிலே தங்களை அர்ப்பணிப்பதற்கு முழு மூச்சாக அதை உயிரை பெரிதென்று கருதாமல், தங்கள் உறவுகளை பெரிதென்று கருதாமல், தங்களை முழுமையாக அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு தருவதற்கு வாழ்ந்த கூட்டம் சஹாபாக்கள் கூட்டம் தான் என்பதை நாம் படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், அதை உணர்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படியான சிந்தனைகளை உள்ளவர்கள் உள்ளபடியே நாம் பாலஸ்தீன மக்களை தான் பார்க்க முடிகிறது. நேற்று ரெண்டு நாட்களாக ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டே இருக்கு, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த யுத்தத்திலே அதிகப்படியாக சிறுவர்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க, குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படுறாங்க. நிறைய இடங்களிலே ஷஹீதாக்கப்படக்கூடிய பிள்ளைகள் வந்து அடையாளம் தெரியாமல் இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய மண்ணிலே வாழக்கூடிய சிறுவர்கள் தங்களுக்கிடையிலே கைகளில் எழுதி கொள்றாங்க. என்ன எழுதிக்கிறாங்க? தங்களுடைய பேரை எழுதிக்கிறாங்க. என் பேரை எழுது, என் பேரை எழுது அப்படின்னு சொல்லி சீக்கிரம் அந்த க எழுதக்கூடிய அந்த பையனிடத்துல எல்லா பிள்ளைகளும் வந்து கை காட்டுதுங்க. அந்தந்த பிள்ளையினுடைய பேரை கேட்டு அந்த பேரை அந்த பையன் அழகா எழுதிக்கிறான். எதுக்கு எழுதுறான்னு தெரியுமா? அந்த பிள்ளையெல்லாம் ஏன் கையை வேக வேகமா கொடுக்குது தெரியுமா? எப்படியாவது இந்த எப்படியாச்சும் இந்த மண்ணில் நம்ம ஷஹீதாக போறோம், நம்ம எங்கேயாவது விழுந்து இறந்து கிடக்கும் பொழுது நம்ம யாருன்னு தெரிஞ்சு அடையாளம் தெரியாம யாருக்கும் போயிடக்கூடாது. யாருடைய மகன் இவன், இந்த பிள்ளை பேர் என்ன அப்படின்றது தெரியணுன்றதுக்காக வேண்டி தங்களுடைய கைகளிலே பெயர்களை எழுதி கொண்டு ஆர்வமாக தங்களை அல்லாஹ்வின் பாதையிலே ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோம். ஒரு புறம் பார்த்தா சில பிள்ளைங்க தாம் பயன்படுத்திய பொருள் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி வசியத் செஞ்சு எழுதி வச்சுட்டு போதுங்க. இன்னொரு புறம் பார்த்தா எப்படியும் மௌத்து வரதான் போகுது, நாங்க மௌத்தாகி போயிட்டோம்னா நீங்க எங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லோல் படக்கூடாது, திணறக்கூடாது, நாங்க இன்னாருடைய மகன் இன்னார் தான் அப்படிங்கிறது எங்க கையிலேயே நாங்க எழுதி வச்சிருக்கோம், நாங்க மௌத்தை வரவேற்கிறோம், அல்லாஹ்வின் பாதையிலே ஷஹீதாவதை நாங்கள் விரும்புகிறோம் என்பதை குறிக்கும் விதமாக எழுதி வைத்துக் கொண்டு இப்படியான பிள்ளைகளை நாம் பாலஸ்தீன மண்ணில் மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பாலஸ்தீனத்தினுடைய அந்த மண்ணில் மட்டும்தான் இந்த மாதிரியான வேட்கை உள்ளக்கூடிய இறை பாதையிலே தங்களை ஷஹீதாக்கக்கூடிய போரிடக்கூடிய அந்த பெரும் உள்ளம் கொண்டவர்களை அங்கேதான் பார்க்க. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அந்த சுவனத்து சிட்டுகளாக இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகளுடைய இந்த உயர்ந்த எண்ணத்துக்காவது அல்லாஹ் தாலா சிறந்த கூலியை தந்து அவர்களுக்கு அந்த மண்ணிலே நிலையான நல்வாழ்வை தர வேண்டும் என்று நாம் துஆ செய்வோம். யூத சியோனிசத்தினுடைய அழுச்சாட்டியங்களும் அட்டிய அட்டுழியங்களும் முடிவுகள் முடிவுக்கு வருவதற்கும் அவர்கள் இழிவான அவமானத்தை சந்திப்பதற்கும் வல்ல இறைவன் துணை நிற்கட்டும் அந்த மக்களுக்கு என்று நாம் பிரார்த்திப்போம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. பி ஹக்கி சையதுனா முஹம்மதின்.